வணக்கம் friends, welcome back to my channel. நாம் இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, நாங்கள் வந்து எல்லாம் வந்து ஒரு ஃபேமிலி வந்து கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோயில் வந்து என்ன கோயில்னு பார்த்தீங்கன்னா மதுரை வீரன் கோயில். இது வந்து எங்கள் மாமியார் வீட்டு குலதெய்வம் கோயில். நாங்கள் வந்து இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் நாள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து ஆடி 12 பண்டிகை. இந்த கோவில் வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல் மாவட்டம் கோக்கலை அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்தில் வந்து இந்த கோயில் லொக்கேட் ஆயிருக்கு. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து எப்படி வந்து நாங்கள் ஃபேமிலியாக வந்து நாங்கள் பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு நாங்கள் வந்து எப்படி ஃபன் பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து இந்த வீடியோவை பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் வந்து வீடியோவை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ரெண்டு பேர் அவங்களே அது பார்த்தீங்கன்னா வேலையாகாது. சரியா?
அவர் இப்ப என்னங்கிறாருன்னு அன்னைக்கு வந்து சொன்னாங்க.
செங்கல் வந்து ஆயா, செங்கல் வந்து கம்மி ரேட்லயும் இருக்குது.
இதுல சீக்கிரம் பிடிச்சிக்கும். சாமி நல்லா கும்பிட்டு வைங்க.
கம்முன்னு அதை வாங்கி செலவானாலும் பரவாயில்லைன்னு சுற்றி ஒரு 4 அடிக்கு செவுரு கட்டிட்டீங்கன்னா போதும். அதுக்கு மேலே ஒரு பேப்பர் மாதிரி போட்டு விட்டுக்கலாம். அதை போட்டு அதை வந்துக்கும். அவங்களாம் ஒத்து வர மாட்டாங்க, விட்டுருங்க. அப்படியே எரியறப்ப வைங்க, ஒவ்வொன்றா வச்சாதான் ஒவ்வொரு சாமியும் இப்படியே விட்டுருக்காங்க.
இந்த பக்கம் ரெண்டு
வீடியோ கால் பண்ண சொல்லிச்சு, எல்லாத்தையும் பார்க்கறேன் இல்லையா?
அது போனை கொண்டு போய் இப்படி கீழே வச்சிருச்சு.
சரியா?
போனை கீழே வச்சு
போனை கட் பண்ண தெரியும்.
3 பேர் ஒத்த படையில, 3 பேர், 5 பேர், 7 பேர்.
என்னடா போனேன்
போயிட்டு வராங்க.
பூசாரி எப்போ வராராமா?
வராரு வராரு. நம்ம பொங்க வைக்கலாம், பொங்க வைங்க வரேன்.
பிடிச்சிருச்சு.
எங்க கூட பைப் இருக்கா இருக்குது.
தண்ணி வராதா? தண்ணி வராது.
தண்ணி வருதான்னு தெரியலையே. இந்த இங்கே இருக்குது. அதை வச்சுட்டு
அடுப்புல போட்டு சுண்டு
பாப்பா செப்பல் கட்டிட்டு அந்த கட்டை போயிட்டு வரணும். சரஸ்வதி உன் காலு கடியில முள்ளுதான் இருக்குது.
வீட்டுக்குள்ள போய் இப்படி போ காரையில.
முள்ளு செடியை உன் காலு கடியதான் இருக்குது.
அட முள்ளு செடி மேல காலை வச்சிருக்கிறேன். பொங்கல் எல்லாம் எங்க மக்கள் டேக்ஸ் எல்லாம் வைக்க தேடுறாங்க. ஓப்பனா சொல்லு.
முதல்ல எந்த கோயிலுக்கு கூட்டிட்டு போய் பொங்க வச்சீங்க?
எந்த கோயிலுக்கு கூட்டிட்டு போய்? சரி, எங்களை விட ஏன் நீங்க உங்க அம்மா வீட்டு கோயில்ல விசேஷம் வச்சதா இல்லையா?
கட்டி போட்டு போயிடும். வீட்டுல போற கட்டி போட்டு
வீட்டுல போட்டு பூட்டிட்டு எங்களுக்கும் பொங்க வைக்கிறது கல்யாணம் முடிச்சு வந்து மாமியா சொல்லி சொல்லி தான் கேட்டுது.
அப்ப எல்லாம் ஓபி நாங்க செய்ய மாட்டோம். அவங்க
நான் ஒரு தடவை எங்க மாமியார் வைக்கும் போது பார்த்தேன். ஆனா எங்க மாமியார் தண்ணி கீழே ஊத்திருச்சு. மொத தண்ணி கீழே ஊத்திருச்சு.
முத தண்ணி ஊத்தலைன்னா இன்னும் நல்லா முறம் நல்லா வரும். அது முத
ஒரு சிலர் வச்சாலும் வெள்ளை கலர்ல பொங்கிட்டு வருது.
ஆமா, அது முத தண்ணி.
முத தண்ணி கீழே ஊற்றக்கூடாது.
அதான் நான் நல்லா
அதான் முறை கொடு.
சக்கரை பொங்கல்லாம் நான்லாம் குக்கர்ல வச்சு விட்டுருது. எனக்கு சக்கரை பொங்கலே வைக்க தெரியும். குக்கர்லயே ஒட்டி தான் வச்சு நல்லா கொலைய விட்டு வெள்ளத்தை போட்டு கிண்டி விட்டுருவேன்.
அன்னைக்கு சண்முகன்னே சத்தம் போட்டுச்சு. ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு குக்கர்ல தான் நான் வைப்பேன்.
குக்கர்ல வைக்க கூடாது. ஐயப்பன் கோயில் போயிட்டு வந்து பொங்க விட்டு
எப்பயுமே நான் குக்கர்ல தான் வைப்பேனா, டேக்ஸால பொங்கல்னா லேசால தான் வைக்கணும், குக்கர்ல வைக்கக்கூடாது அப்படின்னு.
அதே பொங்கல் எப்படி பொங்கி விழுகுதுன்னு
பார்ப்பாங்க. ஆமா, எந்த பக்கம் பொங்கி விழுது அதை பார்க்கணும்.
என்ன வேணும்னா
சேட்டு பையன் இழுத்துட்டு
ஒரு குண்டா கரண்டி.
போங்களா, அது ஒன்றும் தெரியாது போங்களா, தடுமாறுது அப்படியே.
அங்க பாரு, எல்லா கரண்டி அங்க வச்சிருக்கேன் பாரு.
தண்ணி எடுத்துருங்க சுத்தமா அரிசி.
கேன் தண்ணி வேணுமா?
கோழிகளை ஊற்றி கோழி பறக்க விட்றாத. அது நிக்க மாட்டேங்குது, ஓடுது. அதுக்குள்ள ரம்யா பிள்ளை கையில் ஊற்றி ஃபஸ்ட் போடு.
பொங்கல் பொங்க போதா?
பொங்கல் பொங்கட்டும். இன்னும் வரும் மேலே வரைக்கும் வரும்.
கையில தூக்கி வச்சுக்கோ.
பார்க்கலாம். எந்த பக்கம் உழுகுதுன்னு பார்க்கலாம்.
மாமியார் சைடு விழுகும்னு நினைக்கிறேன்.
சூப்பர்.
கலவையை போடுங்க, பொங்கல் பொங்குது, குலவையை போடுங்க.
போட சொல்லு.
குலவையை போடுங்கப்பா, வாய் மட்டும் பேசுறீங்க, குலவையை போடுங்க.
பாப்பா விடுங்க, பாப்பா விடுங்க, பாப்பா விடுங்க. போடு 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 கரிஷ்மா, உள்ள உள்ள போடு.
போடு போடு, உள்ள போடு.
கையில போடுமா. போட்டு
உள்ள போடு, உள்ள போடு, உள்ள போடு.
போடு சீக்கிரம். உள்ள
எடுத்து போடுக்கலாம், அவ்வளவுதான். சுத்தி போடு, சுத்தி போடு. அப்படியே நில்லு கனிஷ்மா. தீபா அப்படி இல்ல, அரிசி அப்படி சுத்தி போடு.
சட்டைக்கு வெளியே போடு.
உதறாத.
கிட்ட தனிச்சு போடு, கை சுடாது.
சும்மா சத்துறது கோழி.
நீங்க போடுங்க.
ரம்மி 3 வாட்டி போட்டியா நீ?
ராணிக்காவும் போடுங்க அம்மா. நீங்க
அரிசி 3 வாட்டி போட்டியா?
ஒரு வாட்டி போட்டா போதுங்க.
ஒரு வாட்டி போட்டா போதுமா?
ஒண்ணு 3 போடணும். எல்லாரும் நாளைக்கு யூடியூப்ல வர போறீங்க.
லல்லு லல்லு போடவே இல்லையே.
வாங்க எந்திரிங்க.
லல்லு வாங்க லல்லு.
லல்லு பையன் ஓவரா எக்ஸைட் ஆகுறான். உட்காரு உட்காரு.
லல்லு
வாங்கம்மா.
இன்னொன்னு கொடுத்துருக்காங்க. எங்க இன்னொருத்தர் வந்திருக்கிறாங்க. ஒட்டுக்கா பண்ணி
மழை தான் ஏறக்கூடாது, போடலாம். ஆனா அந்த ரூம் திறந்து விடுவாங்களாண்ணா?
அம்மா பொங்கல் பொங்கி வந்தோடனே கோழி இறக்குறது இல்லையா? ஆமா, பொங்கல் பொங்கி
அப்புறமேட்டுங்க.
அது தெரியுது, அடி பிடிக்க கூடாதுல்ல.
கிளறி விட்டுட்டு இருக்கேன், நீ வேடிக்கை
அக்கா கிண்டிட்டு இருக்கிறாங்க.
சாமி எடுங்க.
என்ன வேணாம். அவர் நான் வர்றதுக்குள்ளே வந்தீங்கன்னா ஜாயின் பண்ணிட்டு பொறுப்பு ஒப்படைச்சிருவேன்.
முழிச்சுதான் இருக்கு.
யார் வந்தாலும் ஒத்து வர மாட்டாங்க.
ஆ ஓகே, குளிக்கிடுச்சு.
நீ நானும் கையெழுத்து வாங்கினால அது பழகி போச்சு.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன்.
தண்ணி குடிக்கிற தண்ணி எடுத்து ஊத்திக்காது.
செருப்பு எடுங்கய்யா.
ஆனா உங்க பின்னாடியே இருக்கு பாருங்க, கால் கிட்ட. தீப்பெட்டி தான்.
அமௌண்ட் கட்ட வேண்டியது.
இது வந்து எக்ஸ்ட்ரா செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிறதோடு நிற்கிற.
ம் ம் அவன்கிட்ட ரேட்டு பேசி பண்ணிக்கலாமா, கூலிக்கு பேசிக்கலாமா, இல்லை விட்டுறலாமா கையோட வேண்டான்னு.
எடுங்க.
அறிவு.
செஞ்சா வருமா? வேண்டாமா ஐயா,
ம்.
வேண்டாம்.
ஏன்னா அவர் ரேட்டு பேசவே இல்லை.
ஏன்னா
ஆ இல்லை கட்டடமா?
கும்பிட்டு போட்டு சாமி கும்பிட்டு.
வீட்டுக்கு முன்னாடி வச்சுக்கோங்கம்மா. வர
நல்லபடியா இருப்பாங்களா?
சாப்பிட இட்லி சாப்பிடுவோம்.
எல்லாம் நல்லாவே இருப்பாங்க.
சரி.